இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரத்வாசிகளுக்கும் வணக்கம். சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஒரு அப்சர்வேஷன் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பட் ஸ்டில் அது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேசப்படலை. என்னன்னா, மீண்டும் நம்ம EVM மிஷின்ஸை விட்டு விட்டு பேப்பர் பேலட் முறைக்கே செல்ல வேண்டும் என்ற ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்குங்க. அதை அப்படியே தள்ளுபடி பண்ணிட்டாங்க உச்சநீதிமன்றம். காரணம் என்னன்னா, ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க அப்போசிஷன் பார்ட்டிஸை பார்த்து. என்னன்னா, நீங்கள் ஜெயிக்கும் போது, அதாவது எதிர்கட்சிகள் so called I N D I A INDI alliance ஜெயிக்கும் போது மட்டும் EVM மிஷினாக சரியாக வேலை செய்து ஜனநாயகம் வென்று விட்டது. ஆனால் நீங்கள் தோற்றுவிட்டால் மட்டும் என்ன சொல்றீங்க, EVM மிஷின் தப்பாயிருச்சு, அதனால மீண்டும் பேப்பர் பேலட் முறைக்கே போடணுங்கிறீங்களே, இது நியாயமா? இது எப்படி சாதாரண மக்கள் எப்படி பார்ப்பாங்க என்று நாம் கேட்டுட்டு இருந்தோம். இதே கேள்வியை தான் உச்சநீதிமன்றம் இப்போது கேட்டிருக்கு. நீங்க ஜெயிச்சா EVM சூப்பர், நீங்க தோத்தா EVM ஹேக் பண்ணி போட்டாங்க என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அதுவும் ஜனநாயக நாட்டில் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க ஜெயிச்சா நீதி, நேர்மை, நியாயம் ஜெயித்தது என்று விஷால் சொல்வார்.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
அது மாதிரி நீதி, நேர்மை, நியாயம்லாம் ஜெயிச்சிருச்சு. பாசிசம் வீழ்ந்து விட்டது, மோடி அலை ஓய்ந்து விட்டது, ராகுல் காந்தி மீண்டும் எழுந்து விட்டார் என்று அளக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் ஏதாவது ஒரு மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஜெயித்து விட்டால் மட்டும் ஆ அங்கே பாஜக கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, அங்கே நாங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்கு தெரியுமா, மகாராஷ்டிராவாக இருக்கட்டும் ஹரியானாவாக இருக்கட்டும், மோடி அலை ஓய்ந்து விட்டது என்று சொன்ன பிறகு ரெண்டு மாநிலத்தை தட்டி தூக்கியிருக்காங்க பாஜக என்றால் அது இங்கே காங்கிரஸ்க்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் யாராவது EVM EVMனு கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் போய் இதை தாக்கல் பண்ணியிருக்காங்க, தள்ளுபடி பண்ணிருச்சா? இதில் ஒரு சில நபர்கள் சுப்ரீம் கோர்ட்டையும் பாஜக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருச்சு என்று சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு தான் நம்மளுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த டி ஒய் சந்திரசூட் அவர்கள் ஒரு பிஃபிட்டிங்கான ரிப்ளை கொடுத்திருப்பார். என்னன்னா, உங்களுடைய வேலையில நாங்கள் பண்ணிட்டு இருக்க முடியாது, அப்போசிஷன் பார்ட்டிஸினுடைய வேலை என்பது அரசியல் செய்வது, நீங்க பண்ணிட்டு போங்க. ஆனா உச்சநீதிமன்றமானது, the courts can't act as an opposition, எதிர்கட்சியாக நீதிமன்றங்களால செயல்பட முடியாது. நாங்க எது நியாயமோ எது சட்டமோ அதை தான் நீதிமன்றங்களால செயல்படுத்த முடியுமே தவிர உங்களுடைய வேலையெல்லாம் எங்களால் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது என்று ஒரு பதில் ஒன்று கொடுத்திருப்பாரு. நியாயமான பதில். இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? ராகுல் காந்தி பேசுறதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் யாராவது உட்காந்து பேசிட்டு இருக்க முடியுமா? எப்பா, இவர் வந்து எதிர்கட்சி தலைவர், அவர் அப்படிதான் பேசுவார். ஆனால் உச்சநீதிமன்றம் என்பது சட்டம் என்ன சொல்கிறது, நீதி என்ன, நேர்மை என்ன, நியாயம் என்ன, இதானே இப்படிதானே இருக்கணும். இந்த நிலையில தான் ஒரு வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து EVM மிஷின்ஸை பேன் இது பிளேம் பண்ணுறாங்க இல்லையா, இவிஎம்னால தான் அப்படி இப்படின்ட்டு. ஒரு காலத்தில் ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, பேலட் பேப்பர் இருக்கு இல்லையா, அது மேலேயே சந்தேகத்தை எழுப்பியிருக்காரு. எப்போ தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பாஜக தொடங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் முறையாக பாஜக தேர்தலை சந்திக்கிறது. அதற்கு பிறகு அந்த தேர்தல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெறும் இரண்டே இரண்டு தொகுதிகளை மட்டும்தான் பாஜக வெல்கிறது. ஒரு புரூட்டல் மெஜாரிட்டியில congress ஆட்சி அமைக்கிறது. நானூற்றி நாலு சீட்லாம் ஜெயிக்கிறாரு ராஜீவ்காந்தி. அதுக்கு பிறகு நிறைய ஆன்டி டெமோக்ராட்டிக் ஆன்டி பீப்புள் பாலிசிலாம் கொண்டு வராரு. பட் ஸ்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் பாஜக எண்பத்தி அஞ்சு தொகுதிகளில் வெற்றி பெறுறாங்க. ஷாக்கிங்காக இருக்கு. எப்படி போய் போன எலெக்ஷன் தான் ரெண்டே ரெண்டு தொகுதி ஜெயிக்கிறாங்க, டக்குன்னு பார்த்தா எண்பத்தஞ்சு தொகுதி ஜெயிக்கிறாங்க. ஸோ பேப்பர் பேலட்ல தான் ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு, ராஜீவ்காந்தி அவர்கள் பேசுனது.
क्या है? बीजेपी के पिछले parliament में, लोकसभा में छियासी सीट आई। उनकी छियासी सीट जीतने की ताकत तो आज तक नहीं बनी। उनका वोट मुश्किल से आठ प्रतिशत का बढ़ के बारह प्रतिशत हुआ। आठ प्रतिशत में दो सीट मिली, बारह पे उन्हें छियासी सीट मिल गई। ये तो हिसाब जुड़ता नहीं, गणित बनता नहीं। नहीं तो इस हिसाब से तो congress को पांच सौ पांच सौ सीट जीतते हैं। तो कुछ गड़बड़ है। गड़बड़ ये है।
இவர்களுடைய இயலாமையை ஒத்துக்க முடியாது. பாஜகவுடைய ரைஸை இவங்களால பொறுத்துக்கொள்ள முடியல. இப்போ வந்து EVM blame பண்ணுறவங்க ஒரு காலத்தில் பேப்பர் பேலட்டை ப்ளேம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பேப்பர் பேலட்லேருந்து EVM வந்தால் நம்ம பேப்பர் பேலட்டை ப்ளே ப்ளேம் பண்ணோம், இப்படி வந்தால் அப்படி ப்ளேம் பண்ணோம். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்க. செந்தில் வந்து ஒரு படத்தில் ஒரு கம்ப்ளீட் டேட்டா பேஸ், இப்படி உருட்டணும், அப்படி உருட்டணும், அப்படி உருட்டணும், இப்படி உருட்டணும், எல்லாத்துக்குமே congress கிட்ட ஒரு உருட்டு மெக்கானிசம் இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலத்தில் பூத் கேப்சரிங் எவ்வளோ மாநிலங்களில் எவ்வளோ கட்சிகள் செய்தது, ரவுடி கட்சிகள் செய்தது என்று. பூத் கேப்சரிங் பண்ணி எளிதில் அவ்வளோ ஓட்ஸ் அவங்களால போட முடிஞ்சது. இன்னொரு வீடியோ காட்டுறேன், எவ்வளோ ஈஸியாக எலெக்ஷன் ரிசல்ட்ஸை ரிக் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்தா தெரியும் எதனால அப்போசிஷன் பார்ட்டிஸ் மீண்டும் பேப்பர் பேலட் முறைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறாங்கன்ட்டு. பேப்பர் பேலட்ல ஈஸியாக ரிக் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் EVM மிஷினை பொறுத்த வரைக்கும் இதை இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் டிவைஸ். இந்த ஒரு விளக்கத்தை ஆயிரத்தெட்டு முறை கொடுத்துட்டோம். பட் ஸ்டில் ஆயிரத்தி ஒன்பதாவது முறை மீண்டும் ஒரு முறை கொடுப்போம், பிரச்சனை இல்லைன்னா செவிடங்காதுல சங்கு ஊதுறதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஊதி வைப்போம். என்னைக்காவது ஒரு நாள் உரைச்சா உரைக்கட்டும். ஒரு ஸ்டாண்ட் அலோன் டிவைஸு, இதை ஹேக் பண்ண முடியாது, எக்ஸ்டர்னலாக ஹேக் பண்ண முடியாது. இது நெட்ஒர்க்கில் கனெக்டடாக கிடையாது, கால்குலேட்டர் மாதிரி. It's a stand alone device. சரி, எக்ஸ்டர்னலாக தானே ஹேக் பண்ண முடியாது, இன்டர்னலாக ஒயரை மாற்றி வச்சா? இதற்கு தான் ஒரு டீட்டெயிலான வீடியோ EVM பொறுத்த வரைக்கும் அக்கு வேறு ஆணி வேறு ஆராய்ந்து ஒரு ஒரு இன்னொரு வீடியோவை பாயிண்ட் பை பாயிண்ட் நான் என்னோட சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். சுருக்கமாக சொல்லணும்னா ரேண்டமைசேஷன், எந்த பெட்டி எங்கு செல்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையுமே பூத் ஏஜென்ட் உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துல பூத் ஏஜென்ட்ஸு கிட்ட எந்த பட்டன் நமக்குனாலும் பாஜக ஓட்டு விழுற மாதிரி இருக்கு என்று யாராவது ஒருவர் கம்ப்ளைண்ட் பண்ணா போறோம், அதை அப்படியே நிறுத்தி வைக்கலாம். எலெக்ஷன் நடக்கிறதையே அந்த பூத்தில் நிறுத்தி வைக்கலாம் பூத் ஏஜென்ட்டால. ஏன்னா பாருங்க, எந்த பட்டன் அமுக்கினாலும் பாஜகவுக்கு ஓட்டு விழுற மாதிரி பண்ணியிருக்காங்க என்று கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எல்லாத்தையும் தாண்டி இவிஎம் மிஷினை பொறுத்த வரைக்கும் இவிஎம் மிஷின் கூடயே voter verified paper audit trail V V PAT என்ற ஒரு மெக்கானிசம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க யாருக்கு இங்க வாக்களிக்கிறீங்களோ அவர்களுக்கு தான் வாக்கு சென்று சேர்ந்திருக்கிறதா என்று வெரிஃபை செய்து கொள்வதற்காக இன்னொரு மெக்கானிசம் விவிபேட் அமைச்சிருக்காங்க. அதுல நீங்க வெரிஃபை பண்ணலாம். ஓட்டிங் டே அன்னைக்கு, அதாவது கவுண்டிங் டே அன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கவுண்ட் பண்ண முடியும் இவிஎம் இருந்தா. இப்ப பாருங்க, அமெரிக்காவில் எலெக்ஷன் நடந்துச்சு, பன்னெண்டு நாள் ஆன பிறகும் அவர்களால் நூறு சதவீத எலெக்ஷன் வின்னிங்கை அறிவிக்க முடியல. ஏன்னா நூறு சதவீத வாக்கு என்பது அங்கு எண்ணப்படவில்லை. இன்னும் ஒரு சில மாகாணங்கள்ல இன்னும் வாக்கு எண்ணிக்கை முடிவடையவில்லை. பத்து நாளுக்கு பிறகும் ஒரு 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 இவ்வளோ பெரிய நேஷன்ல வாக்கு எண்ணிக்கை முடிவடையவில்லை என்றால் அமெரிக்காவோட மூணு மடங்கு பாப்புலேஷன் இருக்கக்கூடிய நாடு நம்ம எப்படி நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாடு, கிட்டத்தட்ட நூறு கோடி வாக்காளர் இருக்கக்கூடிய நாடு, என்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்சு என்னைக்கு எண்ணி முடிச்சு இவங்களுக்கு என்னதான் வேணும் எதிர்கட்சிகளுக்கு? எல்லா எலெக்ஷனுமே நீங்க தான் ஜெயிக்கணுமா? ஜெயிங்க, தாராளமா ஜெயிங்க. மக்களுடைய ஆதரவு பெற்று தாராளமா ஜெயிக்கலாம். மக்களுடைய ஆதரவு நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கு இருக்கு. நீங்க இங்க அதை குறை சொல்லிட்டு இதை குறை சொல்லிட்டு உட்கார்ந்துட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். ஆட தெரியாதவன் மேடை கோணை என்று சொன்னான். அது மாதிரி நீங்க குறை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பல்பு வாங்கியிருக்கீங்க எதிர்கட்சிக்காரங்க. என்னது, பாராளுமன்றத்திலையும் சரி பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் சரி அதானி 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள். ஏதோ யூஎஸ்ல ஒரு கோர்ட்டான் பிடி வாரண்ட் பிறப்பிச்சிட்டாங்களா அதானி மேல, உடனே பொங்கிட்டாங்க, அதானியை கைது செய்ய வேண்டும். எதற்கு? யூஎஸ்ல ஒரு கோர்ட்ல குற்றம் செய்திருக்கலாம் என்று சொல்லிட்டாங்களாம். விசாரணை பண்ணுங்க கிடையாது, அதானியை கைது பண்ணுங்க, ஹீஸ் அ கிரிமினல் முடிவே பண்ணிட்டாங்க ஒரு சில நபர்கள். அது யார் என்று உங்களுக்கே தெரியும். சரிப்பா, அந்த டைம் பீரியட்ல தமிழ்நாட்டில் இருந்தது திமுக ஆட்சி, ஆந்திரால இருந்தது ஒய்எஸ்ஆர்சிபி ஆட்சி, ஒடிஷால இருந்தது பிஜு ஜனதாதள் ஆட்சி, இன்னும் இது மாதிரி சத்தீஸ்கர்ல இருந்தது பூபேஷ் பாகலுடைய ஆட்சி, இன்னும் இந்த மாதிரிலாம் இருக்கேப்பா. பாஜக எங்க வந்துச்சு? ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதானி கைது பண்ணி பாஜக அதானியை பாதுகாக்கிறது. ஒன்று நினைச்சு பாத்தீங்கன்னா, எதற்காக அதானியை இவ்வளோ டார்கெட் பண்றாங்கன்ட்டு. அதானி குழுமம் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் அனைத்துமே இந்தியாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வலுப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய projects, roads, railways, infrastructure, airports, seaports என்று பல ப்ராஜெக்ட்ஸை இந்த தேசத்திற்கு மிக முக்கியமான ப்ராஜெக்ட்ஸை அதானி குழுமம் செயல்படுத்தி கொண்டு வருகிறது. இது ஒரு சில ஆன்டி நேஷனல்ஸ்க்கு பொறுக்கல. அதானிக்கு நான் கிளீன் சீட் கொடுக்கல, அதானி குற்றமே புரியவில்லை என்று சொல்லவில்லை, ஆனால் அதை யூஎஸ் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் சொல்கிறது என்று இங்க உட்கார்ந்து ஒரு சில நபர்கள் சொல்றாங்க இல்லையா, அதான் பிரச்சனை. இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் வழக்கு போடுங்க. ஏன் இந்தியாவில் நீதிமன்றங்களே கிடையாதா? வழக்கு போட்டு அதானியை கூண்டல் நிறுத்துங்க, கைது பண்ணுங்க குற்றம் நிரூபித்தால். ஆனா வெளிநாட்டு சக்திகள் தொடர்ச்சியாக அதானியை டார்கெட் செய்வதற்கு என்ன காரணம்? ஹிண்டன்பர்க் ஆகட்டும், இப்போது ஒரு சில நபர்கள் இந்த ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் டீப் ஸ்டேட்ல இருந்து அனைவருமே டார்கெட் பண்ணுவதற்கான காரணம், அதானி என்ற ஒரு நபர் இங்கு வீழ்ந்து விட்டால் இங்க ஒரு எக்கோசிஸ்டம் விழும். இந்தியாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்பது ஒரு ஸ்டாண்ட்ஸ்டிலுக்கு வந்து விடும் என்று சொல்லவில்லை, அதனுடைய முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ஒரே ஒரு முறை ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானியை வீழ்த்த முயற்சி செஞ்சதுனால ஆயிரக்கணக்கான டாலர் மதிப்பிலான பெட்ரோகெமிக்கல் ப்ராஜெக்ட்ஸ் அதானி குழுமத்தினுடையது பாதிப்புக்குள்ளானது. இன்னும் road projects, railway projects, infrastructure projects எல்லாமே ஒரு முறை ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானியை வீழ்த்த முயற்சி செய்ததுனால தடைப்பட்டது. மீண்டும் இதே அவலநிலை வேண்டாம். இங்கு நூற்றுக்கணக்கான அதானிகள் உருவாக வேண்டும். அதாவது பிஸ்னஸ்மேன் நிறைய வந்துகிட்டே இருக்கணும். ஆ ஏகாதிபத்தியம், சர்வாதிகாரம், மோனோபோலி என்று சொல்பவர்கள் ரெட் ஜெயண்ட்ல மோனோபோலி இருக்கா இல்லையா? ரெட் ஜெயண்ட் நிறுவனம் ஒரு கார்பரேட்டா இல்லையா? இது பதில் சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறத பத்தி பேசவே மாட்டாங்க, ஃபுல்லா இன்டர்நேஷனல் தான் பேசுவாங்க இவங்க. இப்போ அதானி மீது குற்றம் இல்லை என்று வந்தவுடன் வெளியில வராங்க. யாரு? பாராளுமன்றத்திலிருந்து mallikarjuna karge, ராகுல் காந்தி வெளியில வராங்க. அவங்கள்ட்ட போய் பத்திரிகையாளர்லாம் கேட்கறாங்க, அதானி அதானி அதானின்ட்டு. அவங்க அப்படியே பேசாம அப்படியே போயிட்டாங்க. ஏ இப்ப பேச வேண்டியது தானே அதானின்ட்டு பேச மாட்டாங்க. அதான் அவர்களுடைய அஜெண்டா என்பது ஹிட் அண்ட் ரன். குற்றம் சுமத்துபவர் தான் அதை நிரூபிக்க வேண்டும். ஆனா இங்க என்ன நடக்குது, அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. ஹிட் அண்ட் ரன் பொறுத்த வரைக்கும் அதானி அடிச்சா மோடியினுடைய இமேஜுக்கு ஒரு சின்ன களங்கம் விளைவித்து விடலாம், அதனால ஒரு சில ஓட்டுகளை பாதித்து விடலாம், அடி அப்படின்னு அடிக்கிறாங்க. ஸோ இவ்வளவுதான் இவருடைய ஸ்ட்ராட்டஜி. இவர்களை பொறுத்த வரைக்கும் எதை எதையுமே அறிவியல் பூர்வமாக, சயின்டிஃபிக்காக, ஆதாரப்பூர்வமாக அணுகக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் இந்தியாவுடைய எதிர்க்கட்சிகள் கிடையாது. இந்தியாவுடைய எதிர்க்கட்சிகள் அரசு அதானி என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இதே இந்தியாவுடைய எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அதானியோட மிக நெருக்கமான தொடர்புடையவர்கள் இன்னுமே இருக்காங்க. மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் இருக்காங்க, எம்ஓஐ சைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அதானி கிரிமினல்னா எதற்காக இவ்வளோ பேர் நீங்க ஒப்பந்தம் போட்டீங்க என்ற கேள்விக்கு இவர்களிடம் பதில் இருக்காது. எதற்கு எடுத்தாலும் அரசியல், எல்லாத்துக்கும் அரசியல். பாராளுமன்றத்துல அந்த அவையை ஒத்தி வைக்கணும், பாராளுமன்றத்துல பெரிய பிரச்சனை அமளி செய்யணும் என்று ஒரு ஒரு ஆர்கனைஸ்டா இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாராளுமன்றத்தில் அமளி செய்தார்கள். முடிஞ்சா நீங்க நீதிமன்றம் போங்க, நீங்க நீதிமன்றம் சென்று நிரூபிங்க. எத்தனையோ முறை நீதிமன்றம் சென்றிருக்கீங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை மீண்டும் கொண்டு வரணும், பெகாசஸ்ல என்னுடைய போன்கள்ல ஒட்டு கேட்கப்படுது, ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் என்று எண்ணற்ற முறை நீதிமன்றங்களுக்கு சென்றிருக்கீங்க. இந்த முறையும் நீதிமன்றங்களுக்கு சென்று அதானி குற்றம் புரிந்தவர் என்றால் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கலாமே என்று நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த வாய்ச்சவடால் மட்டும் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்றோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபம். இங்கு யார் சிறந்த தேசியவாதி, நாட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் யார் அதிகமாக குரல் கொடுக்குறாங்க என்ற ஒரு போட்டி இருக்க வேண்டும். மாறாக யார் நாட்டுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க, யார் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிராக செயல்படுறாங்க என்றுதான் இங்கு அரசியல் என்பது இருக்கிறது. அதனால்தான் பாஜக இங்கு ஜெயித்து கொண்டே இருக்கிறது, இவர்கள் தோற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. எப்போது இவர்கள் நாட்டினுடைய வளர்ச்சியிலையும் நாட்டினுடைய இறையாண்மையிலேயே நம்பிக்கை கொள்றாங்களோ, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் மேல் நம்பிக்கை கொண்டு வெளிநாட்டு சக்திகளை இந்தியாவிற்குள்ள ஊடுருவதை தவிர்க்கிறாங்களோ அப்போதுதான் இவர்களுக்கு கொஞ்சமாவது கிரெடிபிலிட்டி என்பது இருக்கும். இப்போது பொறுத்த வரைக்கும் நேஷனலிஸ்ட் வர்சஸ் ஆன்டி நேஷனல்ஸ் என்ற ஒரு போக்கு தான் இந்தியாவில் இருக்கிறது. இது இப்போதைக்கு மாறுற மாதிரி தெரியவில்லை. எதிர்கட்சியுடைய காமெடியை நம்ம பார்த்து சிரிச்சுட்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு தப்பித்தவறி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஏன் congress ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வை நாம் இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே உரையாடி கொண்டே இருப்போம். நரேந்திர மோடி கவர்மெண்ட்டுடைய சாதனைகளையும் மக்கள் மத்தியில பேசிக்கொண்டே இருப்போம். அப்போதுதான் இந்த இந்த நாடு வளர்ச்சியடைந்த பாரதம் மினிமம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையாவது இங்கு பாஜக அரசாங்கம் இருப்பதுதான் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நல்லது என்று மக்கள் மத்தியில உரையாடுவோம். இல்லை என்றால் இந்த நாடு என்ன ஆகும் என்று கூட எடுத்து சொல்வோம். மக்கள் நிச்சயம் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள், தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள் என்று ஒரு நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.